ஒருவர் அவசர தேவைக்காக நம்மள்ட்ட பணம் வாங்கிட்டு நிலத்த கொடுத்துட்டு போகிறாரு. அந்த நிலத்துல நம்ம பயிரிட்டு அதுலேருந்து நம்ம மகசூல் எடுக்கலாமா?
அடமானமாக ஒரு பொருளை கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, இந்த பொருளை வச்சுக்கோங்க, நான் ஒரு லட்ச ரூபா திரும்ப கொடுத்த பிறகு அந்த பொருளை என்கிட்ட திரும்ப தந்துருங்க. இது மார்க்கத்தில் உள்ளது. ரசூலுல்லாவே இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ரசூலுல்லா கூட மரணிக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய போருக்கு போடக்கூடிய தலை கவசம் இருக்கும்ல, இரும்பினாலான தலை கவசம் போட்டு தான் போரில் நிற்பாங்க. அந்த தலை கவசத்தை சில சில பொருட்கள், கோதுமை, பேரிச்சம்பழம், இது மாதிரியான உணவு தேவைக்காக வேண்டி ஒரு யூதர் இடத்துல கொண்டு போய் அடமானம் வச்சிருந்தாங்க. ஒரு சில தீனார் வாங்குறதுக்கு, கொஞ்சம் பணத்தை கொடுப்பா, இந்த பொருளை வச்சுக்க, நான் பணத்தை திரும்ப தந்ததுக்கு பிறகு எனக்கு பொருளை கொடுத்துட்டு ரசூலுல்லாவே அடமானம் வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய கேள்வி என்னன்னா, அப்படி அடமானமாக நமக்கு வழங்கப்பட்ட அந்த பொருளை, அது ஒரு நிலமாக இருக்கிறது, அந்த நிலத்தை பயிரிடலாமா, அதுல வந்து வேளாண்மை செய்து அதனுடைய லாபத்தை அடையலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அடமான பொருளுடைய ரூல் என்னன்னா, அடமானமாக கொடுக்கப்படுகிற பொருளை நாம் அதை எந்த விதத்திலும் பயன்படுத்தக்கூடாது. எப்படி தந்தாரோ அப்படியே திரும்ப கொடுத்துடணும், அதுல எந்த மாற்றமும் செய்யக்கூடாது, அதுக்கு அனுமதி கிடையாது. எதையும் கூட்டக்கூடாது. குறை ஒரு வீட்டை கொடுக்குறாரு, வீட்டை அடமானமாக வச்சு விட்டு காசு வாங்கினா வீடை பூட்டி தான் போடணும், வந்த உடனே திரும்ப சாவியை கொடுத்துவிட்டு பணத்தை வாங்கணும், இப்படி தான் பண்ணணும். இதுதான் அடமானத்துக்குரிய ரூல்ஸு. சில நேரத்தில் சில பேர் கொடுக்கக்கூடிய பொருட்கள், அந்த பொருளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்கும். ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுப்பார், அந்த பொருளை அப்படியே வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்குவோம், திரும்ப கொடுக்க முடியாத அந்த பொருளை, அப்படி வீணா போயிடும். உதாரணமா ஒரு ஆடு வச்சிருக்காரு ஒரு ஆளு, ஆட்டை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாரு. நான் ஆடு வச்சிருக்கிறேன், இந்த ஆடு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பெருமானம் உள்ளது, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கடன் கொடுங்க, நான் வந்து இந்த ஆயிரம் ரூபாயை அடைச்சதுக்கு பிறகு என் ஆட்டை திரும்ப கொடுங்கன்னு கேட்கிறார். அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து ஆட்டை வாங்கிட்டீங்க, ரெண்டு மாசத்துக்கு பிறகு திரும்ப வர்றாரு. நீங்க அதுக்கு செலவு பண்ணாம இருந்தீங்கன்னா ஆடு செத்து போயிருமே. உங்க கையில கொடுத்துட்டு போன ஆட்டுக்கு நீங்க புல்லு போடணும், வேற ஏதாவது சா திங்கிறதுக்கு சாமான் கொடுக்கணும், திங்கிறதுக்கு சாப்பாடு போடலாட்டி ஆடு செத்து போயிருமே. அப்ப அவர் கொண்டு வந்து கொடுத்த அடமான பொருளுக்கு டெய்லி நீங்க செலவு பண்ண முடியுமா? டெய்லி ஐம்பது ரூபா காசை காலி பண்ணுனா அப்படிப்பட்ட பொருளை யாராவது கொடுப்பாங்களா, வாங்குவாங்களா? அது கஷ்டமா போயிடும். அது மாதிரியான கட்டத்தில் Islam என்ன சொல்லுதுன்னா, எந்த பொருளுக்கு நீங்கள் செலவழிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறதோ, செலவழிக்கவில்லை என்று சொன்னால் அந்த பொருள் வீணாகிவிடும். அப்படிங்கிற மாதிரி பொருளாக இருந்தால் அந்த பொருளை செலவு பண்ணுங்க. செலவு பண்ணிவிட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை அறுவடை செய்து கொள்ளுங்கள். ஆடு வாங்குறீங்களா, ஆட்டுக்கு வைக்கல் போடுறீங்களா, புல்லு போடுறீங்களா, அதுக்கு ஐம்பது ரூபா செலவாகுதா, செலவு பண்ண பிரச்சனை இல்லை, ஆட்டுல இருந்து பால் கறந்து குடிச்சிக்க. ஒட்டகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரா, அதுக்கு நீங்க செலவு பண்றீங்களா, ஒட்டகத்துல பயணம் பண்ணிக்கிங்க.
ஒட்டகத்தில் உள்ள பாலை கறந்து குடிச்சுக்குங்க. இப்ப எதற்கு செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதோ அதற்கு அதிலிருந்து பயனை அடைந்து கொள்ளுங்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதை செலவு பண்ணாட்டி ஒன்றும் ஆகாது என்று இருக்கிறதோ அதை நீங்கள் எந்த விதமான பயன்பாட்டிற்கும் கொண்டு வரக்கூடாது. அந்த அடிப்படையில் ஒரு நிலத்தை ஒருவர் கொடுத்தால் அந்த நிலத்தை அப்படியே போட்டு வச்சிட வேண்டியதான். நிலம் செத்துக்கிட்டு போயிடாது, வம்பா போயிடாது. என்ன கொஞ்சம் ரெண்டு வருஷம் பயிரிடாம இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டி தட்டி போயிடும், அவ்வளவுதான். வேலை வேளாண்மை பண்ணாம இருந்தா கொஞ்சம் இறுகி போயிடும், அவ்வளவுதான் நடக்குமே ஒழிய நிலம் கெட்டு போய்விட. எனவே நிலத்தை ஒருவர் அடமானமாக கொடுத்தால் அதை பயிரிட்டு அறுவடை செய்வதற்கு அனுமதி கிடையாது. இன்னைக்கு ஒத்திங்கிறாங்கல்ல, ஒத்தி இந்த கான்செப்ட்ல சொல்றாங்க, ஒத்திக்கு கொடுக்கிறது போய் போகியமா போக்கியம், ஆ போக்கியத்துக்கு விடுறது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அது அதை நியாயப்படுத்தக்கூடியவங்க சொல்ற காரணம் என்னன்னா, ஒருத்தர் வந்து அந்த ஒரு லட்ச ரூபா கடன் கேட்கிறாரு, கடனை கொடுத்துட்டேன், என்ன பார்த்துருவேன்னா இந்த வீட்டை வச்சுக்கங்கிறாரு. இப்போ இந்த வீட்டை நான் பராமரிக்கவில்லை என்றால் வீடு கெட்டு போயிடும், வீடுனா புழங்கிக்கிட்டு தானே இருக்கணும், அல்லது வீடு வம்பா போயிரும்ல, அதனால வீட்டுக்கு வந்து வெள்ளை அடிக்கிறது, வீட்டை பராமரிக்கிறது, இந்த வேலைகள்லாம் நான் செய்யறதுனால வீட்டை நான் வந்து பயன்படுத்திக்கிறேன், பயன்படுத்தாமல் விட்டா வீடு கெட்டு போயிருமே, அதுக்காக வேண்டி பயன்படுத்துறேங்கிறாங்க. இது வந்து இது இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் கிடையாது. ஏன்னா வீடு நாசமாக போயிடுறதுன்னா நெசமாக நாசமாகி போனதை காட்டும். ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் கொடுத்துவிட்டு எத்தனை வருஷம் அடமானம் வைப்பாரு, ஒத்திக்கு வாங்குவாரு? ரெண்டு வருஷம் கேட்பாரு, மூணு வருஷம் கேட்பாரு, நாலு வருஷம் கேட்பாரு. நாலு வருஷத்தில் நாசமா போன வீட்டை காடுங்க, எல்லாம் இடிஞ்சு ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. இடிஞ்சு போறது ஒண்ணுமில்லாம போறதுங்கிறது ஏதாவது மழை வந்தால், பெரிய புயல் வெள்ளம் வந்தால் அப்பதான் நடக்கும். அது இல்லாட்டி என்ன அப்படி தூசி படிஞ்சு போயிருக்கும். பயன்படுத்தலை அப்படின்னா கொஞ்சம் தூசி படிஞ்சு போய் பாலுக்கடைஞ்சு போய் பார்க்குற கொஞ்சம் கன்றாவியா இருக்கும். ஒரு ரெண்டு நாள் வந்து வேலையை பண்ணி வெள்ளை அடிச்சாச்சுன்னா திரும்ப பழைய நிலைக்கு வந்துடும். ஆட்டுக்குட்டி மாதிரி, ஒரு ஒட்டகம் மாதிரி, ஒரு குதிரை மாதிரி ஒன்றுமில்லாமல் அழிந்து போகிற வாய்ப்பு அங்கே கிடையாது. ஆகையினால ஒருத்தர் வீட்டை கொடுத்தாருன்னா வீட்டை பயன்படுத்தலாட்டி வம்பா போயிரும் என்று சொல்லக்கூடிய வாதம் அது சும்மா அதை பயன்படுத்தணுன்றதுக்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒரு வரட்டு வாதம் தானே தவிர நியாயமாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது. அதை வாங்கின வீட்டை வாங்கினீங்கன்னா வீட்டை பூட்டி தான் போடணும், வந்தவர் கையில திரும்ப கொடுத்துடணும். அதனால வீடு பெரிய அளவில் இழப்பை சந்திக்காது. கரண்ட் பில்லு கட்ட வேண்டியது இருக்கும், தண்ணி வரி கட்ட வேண்டியது பில்லு கட்ட வேண்டியது இருக்கும், ஏன்னா நகராட்சி வரியெல்லாம் கட்ட வேண்டியது இருக்கும். இப்போ அந்த ஆள் போயிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் யார் பார்க்கணும்னா அடமானம் கொடுத்துட்டு போனார வீட்டை வீட்டுக்காரர் பார்த்துக்க வேண்டியதான். இவர் தான் பார்க்கணும் கட்டாயம் இல்லையே. வீட்டுக்காரர் உலகத்தை விட்டே போக போறது இல்லை. ஒரு லட்ச ரூபா வாங்கினாலும் அந்த ஊர்ல தான் இருக்க போறார். ஒரு லட்ச ரூபாய் கடனை வாங்கிவிட்டு இந்த வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுல போய் உட்காந்துருப்பாரு. அவர் என்ன பண்ணணும், மாசம் மாசம் கரண்ட் பில்லுக்கு டைம் வருதா, அந்த ஆளு செலவு பண்ண மாட்டாரு, செலவு பண்றது பொறுப்பும் கிடையாது, நம்ம போய் கட்டிடுறோம்னு மாசம் மாசம் கட்டிட்டு வரட்டும். அல்லது என்ன பண்ணட்டும், எலக்ட்ரிசிட்டி போர்ட்டில் முறைப்படி எழுதி கொடுத்து ஆறு மாத காலத்திற்கு ஒரு சட்டத்தில் இடம் இருக்கிறது, இடையில அந்த கனெக்ஷனை நிறுத்துறதுக்கான சட்டம்லாம் ரூல்லாம் இருக்குது. அந்த ரூலை பயன்படுத்தி ரெண்டு வருஷத்துக்கு இவர் கையில் கொடுத்துட்டோம், அடமானமாக கொடுத்துருக்குறோம், நம்ம பயன்படுத்த போறது இல்லை, அதனால முறையா இபிக்கு எழுதி கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு இந்த வீட்டுக்கு நீங்க கரண்ட் சொல்ல கொடுக்காதீங்க, அதை நிறுத்தி வைங்க, ரெண்டு வருஷத்துக்கு பிறகு கொடுங்கன்ற மாதிரி எழுதி கொடுங்க. முறைப்படி அவங்க கட் பண்ணுவாங்க. திரும்ப எப்போ நீங்க அந்த வீட்டுக்குள்ள குடியேறீங்களோ அப்போ அந்த வீட்டுக்கு கரண்ட் பில்லு கட்டிக்கிங்க, அதுக்கான வாய்ப்பு வசதி இருக்கிறது. அதையும் இதற்கு காரணமாக சொல்ல முடியாது.